அன்பு தம்பி பாலா, எங்கேருந்தோ உன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து சைக்கிளில் ஏறி, பஸ்ஸில் ஏறி, நடந்து ஓடி, ட்ரெயினில் ஏறி, எந்த கம்பார்ட்மெண்ட்டில் உக்காந்துருக்கிறன்றத கூட பார்க்காம அந்த ஜேர்னியை மட்டும் அப்படியே கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி அதில் உன்னுடைய மனசுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் அப்படியே செஞ்சுக்கிட்டே வந்து, நான் செய்கிறத பார்த்து இன்னொரு 10 பேர் நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்கன்னா சந்தோஷம். அதுக்காக தான் இதை வந்து வெளியில் தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி நீ பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு ஒரு வீடியோ கிளிப் மூலமாக நிறைய பேரை பார்க்க வச்சு அங்கேயே உனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. உன்னுடைய நல்ல மனசுக்கு உனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு கதாநாயகனா, அதாவது லாரன்ஸ் மாஸ்டர் கேட்கும்போது மாஸ்டர்கிட்ட வந்து என்ன ஆகணும், உனக்கு என்ன ஆசைன்னா ஹீரோ ஆகணும்னு அப்படின்னு. நிறைய பேர் நீ பண்ணுறத வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம போகலாம். ஆனால் அந்த நெகட்டிவ் பர்சன்டேஜுடைய கமெண்ட்ஸை வந்து மைண்ட் பண்ணாமல், அது வரதானே செய்யும். எல்லாருமே எப்படி இப்போ ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கோம்னா 5 பேரும் ஒரே மாதிரியா இருப்போம், இருக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்குன்னும் போது வெளி உலகத்தில் நம்ம கேட்கவே வேண்டாம். ஸோ அதெல்லாம் எதையுமே மனசில் எடுத்துக்காம எதை நோக்கி உன்னுடைய பயணம் இருந்ததோ அந்த பயணம் இன்னைக்கு வந்து அடைஞ்சிருச்சு. ஸோ உன்னை விரும்பின அத்தனை பேரும் வந்து உன்னைய பாராட்டிட்டாங்க. இது வரைக்கும் நடந்தது வேற, இதுக்கப்புறமா நீ இதை எப்படி அடுத்த லெவல் அடுத்த லெவல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறன்றது உன்னுடைய கையில் தான் இருக்குது. உன் நல்ல மனசுக்கு நீ மிகப்பெரிய நடிகனாக வரணும், இன்னும் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்யணும், ரொம்ப ஆரோக்கியமாக வாழணும். வாழ்க வளமுடன் பாலா. KPY அப்படின்றது இன்னைக்கு 1% தான் தமிழ்நாட்டில் தெரியும். தமிழர்களாக இருக்கிற வெளி உலகத்தில், அதாவது வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்களுக்கு 1% தான் தெரியும். ஆனால் எல்லாருக்கும் பேர் தெரியணும் அப்படின்னு உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உன்னை ப்ளஸ் பண்ணுற வயசு தான் எனக்கு. சீக்கிரம் சந்திப்போம். God bless you. All the best.